ஏய் ஏய் சிவஸ்ரீ, ஏய் சிவஸ்ரீ, என்ன என்ன பண்ணிட்டு இருக்க? எதுக்கு இப்படி கத்தி தூக்கிட்டு வர?
உன்னை கொலை பண்றதுக்கு.
என்ன என்ன கொலை பண்ண போறியா? என்ன மறந்துட்டியா? நான் பவளக்கல் பதிச்ச மோதிரத்தை போட்டிருக்கேன். அந்த மோதிரத்தை போட்டிருக்க வரைக்கும் உன்ன மாதிரி நாகினிகளால் என்னை எதுவுமே பண்ண முடியாது. என்ன மறந்துட்டியா?
மறந்துட்டீங்களா மாமா? ஒரு நாகினியால தான் உங்களை கொலை பண்ண முடியாது. அதுவும் அந்த நாகினியோட சக்தியால தான் கொலை பண்ண முடியாது. இது கத்தி. ஒரு மனுஷியால, ஒரு நாகினி மனுஷ உருவத்துல கத்திய வச்சு குத்துனா நீங்க செத்து தான் ஆகணும்.
என்ன என்ன உனக்கு என்ன அவ்வளோ திமிரா? உன்னால் என்னை எதுவுமே பண்ண முடியாது. என்கிட்ட பவளக்கல் பதிச்ச மோதிரம் இருக்கு. நீ என்னை குத்திய கொன்னாலும் யாராலையும் என்னை எதுவுமே பண்ண முடியாது.
அப்படி நினைச்சு கனவு காணாத. நாங்க நினைச்சா இந்த வீட்ல இருக்க யாரை வச்சு வேணாலும் உன்னை கொலை பண்ண வைக்கலாம், தெரியுமா?
எப்படி எப்படி அதெல்லாம் நீ எப்படி பண்ணுவ? நீ என்ன நாகினியா இல்லை மந்திரவாதியா?
எங்களுக்கு ஒருத்தவங்களை மயக்கக்கூடிய சக்தி இருக்கு, அது உனக்கு தெரியுமா? நாங்க யார் கண்ணை நேருக்கு நேரா பார்த்து பேசினாலும் அவங்க எங்க சக்திக்கு எங்களுக்கே கட்டுப்பட்டுருவாங்க.
ஏ ஏ ஏ சும்மா அந்த கதைலாம் விட்டுட்டு இருக்காத சரியா? என்கிட்ட பவளக்கல் பதிச்ச மோதிரம் இருக்கு. உங்களால் என் பக்கத்தில் கூட வர முடியாது. அப்புறம் எப்படி நீ என்னை குத்துவ? ஆ ஆ எப்படி என்னை கொலை பண்ண முடியும் சொல்லு? உங்கள் சக்திகள் எதுவுமே இந்த பவளக்கல் முன்னாடி வேலை செய்யாது. இதை மறந்துடாதீங்க.
அப்படியா மாமா? இந்த பவளக்கல் மோதிரத்தோட சக்தி இன்னும் எத்தனை வருஷத்துக்கு இருக்கும்? எத்தனை வருஷம்னு கேட்குறேன் பாருங்க, எத்தனை நாளைக்கு இருக்கும்? எப்படி இருந்தாலும் அந்த பவளக்கல் மோதிரத்தோட சக்தி போக தான் போகுது. உங்களை நாங்கள் கொலை பண்ண தான் போகிறோம், பார்த்துக்கிட்டே இருங்க.
நீ நீ என்ன நினைச்ச? இப்பெல்லாம் நீ சொன்னேன்னா நான் இந்த மோதிரத்தை கட்டி போட்டுருவேனா? இது எதுக்கு உபயோகப்படாதுன்னு அப்படி மட்டும் நீ நினைக்காத. என்ன ஆனாலும் சரி, இந்த மோதிரத்தை மட்டும் நான் கலட்டவே மாட்டேன்.
அப்ப சரி, கலட்டாதீங்க. இந்த கத்தி இருக்குல்ல, இந்த கத்தி, இத நான் உங்க பக்கத்துல வந்து தான் குத்தணும்னு இல்லை. இத இங்க இருந்து உங்க மேல வீசினாலே உங்க ரத்தத்தையும் சதையும் தாறு தாரா அதால கிழிக்க முடியும்.
கத்திய வீசவா? வீசவா? இன்னும் தெரியுமா, நான் கத்தி வீச்சுல ஸ்பெஷலிஸ்ட். அது உங்களுக்கு தெரியுமா?
ஏய் ஏய், இப்போ உனக்கு என்னதான் வேணும்? நீ இப்படி என் மேலே கத்தியை வீசினேன்னா நான் என்னால் தப்பிக்க முடியாதுன்னு நினச்சிட்டு இருக்கியா?
உங்களால தப்பிக்க முடியும்னு நான் நினைக்கல இல்ல மாமா, உங்களால தப்பிக்கவே முடியாது. இப்ப நான் எரியிற இந்த கத்தி உங்க உடம்ப ரெண்டு துண்டா எப்படி கிழிக்குதுன்னு மட்டும் பாருங்க. உங்களால எப்படி பார்க்க முடியும்? நீங்க தான் செத்துருவீங்களே.
இங்க பாரு, இங்க பாரு சிவஸ்ரீ, இங்க பாரு. வேண்டாம் வேண்டாம்.
வேணும் மாமா, கண்டிப்பா வேணும். உங்களை கொலை பண்ணணும்ல.
இங்க பாரு சிவஸ்ரீ, வேண்டாம். எதுவும் பண்ணாத ப்ளீஸ், என்னை எதுவும் பண்ணிடாத சிவஸ்ரீ, வேண்டாம். அம்மா! என்ன நாகினிகளா, இது என்ன உங்களோட புது திட்டமா? என்னை தண்ணிக்குள்ள தள்ளி விட்டா நான் செத்துருவேனா?
மாமா, அடிக்கடி சொல்லுவீங்களே என்கிட்ட பவளக்கல் மோதிரம் இருக்கு, பவளக்கல் மோதிரம் இருக்கு, அதனால உங்களால என்ன எதுவுமே பண்ண முடியாதுன்னு சொல்லுவீங்களே. அந்த மோதிரம் உங்க கையில இருக்கான்னு ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்களேன்.
ஏன் ஏன் இல்லாம? இதோ இருக்கே, இந்தா.
ஃபார் your kind information மாமா, உங்க விரலை கொஞ்சம் பார்க்க முடியுமா?
என் மோதிரம், என் மோதிரம், ஐயோ ஐயோ கடவுளே, என் மோதிரம், என் மோதிரம் எங்க போச்சு கடவுளே?
என்னாச்சு மாமா, மோதிரத்தை காணாமா? நாங்க வேணா தண்ணிக்குள்ள இறங்கி தேடி தரட்டுமா? சொல்லுங்க மாமா, தேடி தரட்டுமா? சிவஸ்ரீ, நீங்க நிக்க வேண்டாம், நீங்க இருந்து கிளம்பு, நான் பாத்துக்கிறேன். சரிங்க சிவானி அக்கா, சும்மா விடாதீங்க. அவ்வளோ சீக்கிரம் சும்மா விட முடியாது சிவஸ்ரீ. இவரை தண்ணிக்குள்ளேயே ஊற வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக தான் கொள்ளுவேன், நீ ஒன்றும் கவலைப்படாத. ம் சரிங்க சிவானி அக்கா. மாமா, நீங்கள் செஞ்ச பாவங்களுக்கெல்லாம் சொர்க்கத்துக்கு போவீங்களா இல்லை நரகத்துக்கு போவீங்களா? உங்களோட அபிப்பிராயம் என்ன?
வேண்டாம் வேண்டாம், என்னை விட்டுரு, என்னை விட்டுரு, நான் எதுவுமே பண்ணலை, என்னை விட்டுரு, வேண்டாம் வேண்டாம்.
அட என்ன மாமா, எல்லாரும் ஒரே இதுவே சொல்லிட்டு இருக்கீங்க. நேற்று கூட ஒருத்தனை கொண்டேனே, பிரபாகர், அவன் கூட இதைத்தான் சொன்னான். நீங்களும் அதே தான் சொல்றீங்க. அப்ப நீங்க ரெண்டு பேரும் எதுவுமே பண்ணலையா?
ஆமாம் ஆமாம், நான் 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 எதுவுமே பண்ணலை, நாங்கள் எதுவுமே பண்ணலை. அவன் என்ன பண்ணான்னு தெரில, ஆனால் சத்தியமா சத்தியமா நான் எதுவுமே பண்ணலைம்மா. என் மேலே சத்தியம், என் மேலே சத்தியம். ஆமாம், என் மேலே சத்தியம். நான் இந்த வீட்டை கூட என் சொந்த காசு.
ஆமாம் ஆமாம், நான் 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 எதுவுமே பண்ணலை. நாங்கள் எதுவுமே பண்ணலை. அவன் என்ன பண்ணான்னு தெரில. ஆனால் சத்தியமா சத்தியமா நான் எதுவுமே பண்ணலைம்மா. என் மேலே சத்தியம், என் மேலே சத்தியம். ஆ ஆ ஆ, ஆமாம், என் மேலே சத்தியம். நான் இந்த வீட்டை கூட என் சொந்த காசுல உழைச்சிதாம்மா வாங்கினேன். இந்த வீட்டு மேலே சத்தியம். சத்தியமாக நான் எதுவுமே பண்ணலைம்மா. எனக்கும் அதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை.
ஓ அப்படியா? அப்ப உங்களுக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. நீங்க எதுவுமே பண்ணல, உங்களை விட்டுறலாம் அப்படிதானே?
ஆ ஆ, ஆமாம்மா, ஆமாம். தயவு செஞ்சு என்னை விட்டுருமா. நான் எதுவுமே பண்ணலை, சத்தியமாக சொல்கிறேன். ஆமாம் ஆமாம், ப்ளீஸ்மா ப்ளீஸ்மா, என்னை விட்டுருமா. என் உயிரை மட்டும் எடுத்துடாத, ப்ளீஸ்மா ப்ளீஸ்மா.
யார் சொன்னா நீங்க தப்பே பண்ணலைன்னு? அவங்க 3 பேர் கூட சேர்ந்ததே நீங்க பண்ண மொத தப்பு தான்.
ஆமாம்மா ஆமாம்மா. அப்போ ஏதோ ஏதோ ஒரு புத்தி கிட்ட போய் அவங்க கூட சேர்ந்துட்டேம்மா. தயவு செஞ்சு என்னை மட்டும் எதுவுமே பண்ணிடாதம்மா. ஏதோ ஒரு புத்தி கெட்டு போய் எப்படி செஞ்சுட்டேம்மா. ப்ளீஸ்மா ப்ளீஸ்மா, வேண்டாம்மா வேண்டாம் சிவானி, விட்டுரு சிவானி, வேண்டாம்மா வேண்டாம்.
அப்ப நாகமணி எடுக்கணும்னு நினைச்சது?
அப்போ எங்களுக்கு ரொம்ப கஷ்டம்மா. வீட்டில் சாப்பிட்றதுக்கு கூட சாப்பாடு கிடையாது. அதாம்மா, அதான் இந்த வேலையில் சேர்ந்தா இது கொஞ்சம் கொஞ்சம் காசு கமிஷன் கமிஷன் தரேன்னு சொன்னாங்கம்மா. அதனால தாம்மா சேர்ந்தேன். மற்றபடி இதுக்கும் இதுக்கும் எனக்கும் எந்த எந்த ஒரு சம்மந்தமுமே இல்லைம்மா. சத்தியமா சத்தியமா.
எப்படிடா எப்படி எப்படி இப்படி வாய் கூசாம போய் சொல்றீங்க? எந்த ஒரு திருடனும் நான் தான் திருடனேன்னு ஒத்துக்க மாட்டான். அதே மாதிரி தப்பு செஞ்சவன் எவனும் நான் தான் தப்பு பண்ணேன்னு ஒத்துக்க மாட்டான். நீங்க எப்படி வாய் கூசாம போய் சொல்றீங்க? சரி, பொய் தான் சொல்றீங்கன்னு பார்த்தா சத்தியம் வேற பண்றீங்க.
ஐயோ சிவானி, பொய் சத்தியம்லாம் இல்லைம்மா. சத்தியமா, சாமி மேலே சத்தியமாம்மா.
பண்றது பொய் சத்தியம், இதுல சாமி மேல வேற பொய் சத்தியம் பண்றியா நீனு? இதுவே பெரிய தப்பு தான்டா. இந்த வீட்டவே எத்தனை பேரை கஷ்டப்படுத்தி எத்தனை பேரை கொன்னு நீ இந்த வீட்டை கட்டியிருப்பியோ யாருக்கு தெரியும்? அதுவுமே பாவம் தான்டா. பாவம் பாவம்தான். குற்றம் செஞ்சவங்களை விட குற்றம் செஞ்சவங்களுக்கு துணையா இருந்தவங்க தான் பெரிய குற்றவாளி. அது உனக்கு தெரியுமா?
இல்லைம்மா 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 சிவானி, இல்லைம்மா, தயவு செஞ்சு என்னை விட்டுருமா. அப்படிலாம் இல்லைம்மா. வெயிட் ப்ளீஸ்மா ப்ளீஸ்மா சிவானி, என்னை விட்டுருமா என்னை விட்டுருமா. காசு காசு காசுக்கு ஆசைப்பட்டுதாம்மா இதெல்லாம் பண்ணேன். சொத்துக்கு ஆசைப்பட்டுதாம்மா இதெல்லாம் பண்ணேன். மற்றபடி வேற ஒன்றும் இல்லைம்மா சிவானி, வேற ஒன்றும் இல்லை. சத்தியமாக சொல்கிறேன், நான் எனக்கு வேற எந்த எண்ணமும் இல்லை. காசு காசு காசுப்பட்டுதாம்மா இதெல்லாம் பண்ணேன்.
நீ நிம்மதியா 3 வேளை கஞ்சி குடிக்கணும்னு எங்க அப்பாவையும் எங்க அம்மாவையும் நீ கொன்றிருக்க.
உன்னை எப்படிடா நான் மன்னிக்கிறது? முடியாது. நீ என்னதான் கெஞ்சினாலும், எவ்வளோ கெஞ்சினாலும், என் கால்லையே விழுந்தாலும் உங்கள் 4 பேரையும் என்னால் மன்னிக்க முடியாது. ஏன்னா நீங்கள் எங்கள் அப்பா அம்மாவை கொன்றிருக்கீங்க. நீங்கள் இப்போ நான் பழி வாங்க வந்ததே அந்த ஒரு முக்கியமான தப்புக்காகத்தான். அது உனக்கு தெரியுமா? ஆனால் இந்த வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் தான் தெரியுது, இந்த வீட்டையவே எத்தனையோ பேரை கொன்று தான் நீங்கள் வாங்கியிருக்கீங்கன்னு. என்ன எனக்கு எதுவுமே தெரியாதுன்னு நினச்சிட்டு இருக்கியா? நான் இந்த வீட்டுக்கு பழி வாங்க வந்தது என்னமோ எங்கள் அப்பா அம்மாவை கொலை பண்ணதுக்கு தான். ஆனால் நீ நிறையா பேர்த்த கொலை பண்ணியிருக்க, கணக்கே இல்லாமல் கொலை பண்ணியிருக்க. அவங்க எல்லாத்துக்கும் சேர்த்து பழி வாங்குறதுக்காக நான் வந்திருக்கேன். பாரு, இன்னைக்கு நீ துடிக்க துடிக்க சாக போற. கடைசியா ஒரு வாட்டி மூச்சை இழுத்து விட்டுக்கோ.
வேண்டாம் வேண்டாமா சிவானி, வேண்டாம் சிவானி, ப்ளீஸ் சிவானி, வேண்டாம் சிவானி.
இன்னைக்கு உன் சாவு முடிவாயிடுச்சு. அதுவும் தண்ணிக்குள்ளதான்னு எப்பவோ முடிவாயிடுச்சு. எப்போ சாக போகிறோம், எங்கே சாக போகிறோன்ற விவரத்தெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டே சாகுற ஒரே ஆள் நீதான். அந்த விஷயத்துல நீ ரொம்ப லக்கி. அதை நினச்சி சிரிச்சுக்கோ. பண்ண பாவத்தெல்லாம் விட்டுட்டு செஞ்ச ஒன்றெண்டு நல்ல விஷயத்தை வச்சு எனக்கு சொர்க்கத்தை கொடுங்கன்னு கடவுளை வேண்டிக்க. இப்பயாச்சும் திருந்து, சாக போற நிலைமையிலையாச்சும் திருந்து.
இல்லைம்மா இல்லைம்மா சிவானி, நான் திருந்திட்டேம்மா. நீ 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 நினைக்கிற மாதிரிலாம் இல்லைம்மா. நான் இப்போ ரொம்ப திருந்திட்டேம்மா. இத்தனை வருஷமா நான் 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 எதுவுமே பண்ணாமல் தாம்மா இருந்தேன். நான் உண்டு, என் வேலை உண்டு தாம்மா இருந்தேன். அந்த நாகமணியை பற்றி எனக்கு எதுவுமே தெரியாதும்மா. என்னை விட்டுருமா சிவானி, ப்ளீஸ்மா.
நான் தான் சொன்னேல, இன்னைக்கு உன் சாவு நிச்சயமாயிருச்சு. அதை யார் நினைச்சாலும் தடுக்க முடியாது. நானே நினைச்சாலும் முடியாது.
ஆ,
இதுதான் உன்னோட கடைசி நிமிஷம். யாரெல்லாம் நினைச்சு பார்த்துக்கணுமோ பார்த்துக்கோ. ஏன்னா இதுக்கப்புறம் நீ உயிரோட இருக்க மாட்ட.
என்னை விட்டுருமா, என்னை விட்டுருமா, தயவு செஞ்சு என்னை விட்டுருமா. அம்மா. ம் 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 ம்
சாகுடா சாகு, துடிக்க துடிக்க சாகு. இப்படிதானே எங்க அம்மாவையும் எங்க அப்பாவையும் நீ கொலை பண்ண. இப்ப நீ சாகு, துடிக்க துடிக்க சாகு. செத்துட்டான். என்னோட ரெண்டாவது எதிரியோட கதை முடிஞ்சிருச்சு. இன்னும் மிச்சம் இருக்கிறது 2 பேர் தான். அவங்களையும் நான் சும்மா விட மாட்டேன்.
அட அட கடவுளே, இதில் என்ன போட்டிருக்கு? இதில் போட்டிருக்கதெல்லாம் உண்மையா? கடவுளே, இதில் போட்டிருக்கெல்லாம் உண்மையா மட்டும் இருந்தா இந்த உலகத்திலே ரொம்ப சந்தோஷமான ஆளு நானாக தான் இருப்பேன். சிவபெருமானே, இது என்ன திருவிளையாடல்? சிவஸ்ரீ தான் சிவானியோட தங்கச்சியா? அப்ப இத்தனை நாள் சிவஸ்ரீ சிவானி கூட இருந்திருக்காளே, இது என்ன கடவுளே, இது என்ன மகாதேவா? எப்படியோ இதை எப்படியாச்சும் சிவானி கிட்ட நான் சொல்லியே ஆகணும் மகாதேவா. இத்தனை நாளா சிவானி பட்ட கஷ்டத்துக்கு அவளுக்கு துணையா அவளோட தங்கச்சி யாருன்னு தெரிஞ்சிருச்சு. கடவுளே ரொம்ப நன்றி, கடவுளே ரொம்ப நன்றி. இத இப்பவே சிவானிக்கு ஃபோன் அடிச்சு சொல்லணும். இங்கே வர சொல்லி அதுக்கப்புறம் சொல்லலாம். அப்பதான் அவ எவ்வளோ சந்தோஷப்படுறான்றத பார்க்க முடியும். இப்பவே ஃபோன் அடிக்கிறேன்.
ஆ சிவஸ்ரீ, குருஜி ஃபோன் பண்றாரு, என்னன்னு தெரியல. சரி இரு கேட்குறேன். ஆ hello Guruji.
Hello hello Shivani, Shivani சீக்கிரமாக கிளம்பி இங்கே வாமா. ஒரு ரொம்ப முக்கியமான விஷயம் உன்கிட்ட ஒன்று சொல்லணும்.
முக்கியமான விஷயமா? அப்படி என்ன முக்கியமான விஷயம் குருஜி?
ரொம்ப முக்கியமான விஷயம் சிவானி, உன் தங்கச்சி யாருன்னு தெரிஞ்சிருச்சு.
குருஜி, நீங்க சொல்றதெல்லாம் உண்மையா? உண்மையாவே உண்மையா?
ஆமாம்மா சிவானி, உன் தங்கச்சி யாருன்னு தெரிஞ்சிருச்சு. ரொம்ப சந்தோஷமான விஷயம். அதுவும் உன் தங்கச்சி வேற யாரும் இல்லை, உனக்கு ரொம்ப தெரிஞ்ச பொண்ணு தான்.
எனக்கு ரொம்ப தெரிஞ்ச பொண்ணு குருஜி யாரு குருஜி? சீக்கிரம் சொல்லுங்க.
சிவானி, இது ரொம்ப சந்தோஷமான விஷயமா. நீ இப்பவே நேர்ல வா, நான் உன்கிட்ட சொல்றேன்.
இதோ இதோ இப்பவே வரேன் குருஜி.
சரிம்மா, சீக்கிரம் வா, ரொம்ப முக்கியமான விஷயம் இல்ல.
சரிங்க குருஜி, நீங்க போனை வைங்க, நான் கிளம்பிட்டேன்.
ஆ சிவானி, வரும்போது சிவஸ்ரீயும் கூட்டிட்டு வா.
சிவஸ்ரீ எதுக்கு குருஜி?
எல்லாம் ஒரு காரணமாக தான் சிவானி, சீக்கிரம் கூட்டிட்டு வா. சிவஸ்ரீக்கு நிறைய உண்மைகள் தெரிய வேண்டியது இருக்கு.
அப்படி என்ன உண்மைகள் குருஜி?
நீ நேரில் வாமா, நான் சொல்றேன்.
சரிங்க குருஜி, நான் இப்பவே வரேன். சிவஸ்ரீயும் கூட்டிட்டு வரேன்.
சரிம்மா சரி.
சிவஸ்ரீ, குருஜி ஃபோன்ல என்ன தெரியுமா சொன்னாரு? நான் சின்ன வயசுல தொலைச்ச என்னோட தங்கச்சி யாருன்னு தெரிஞ்சிருச்சான். என்ன சிவானி அக்கா சொல்றீங்க? நிஜமாவா? ஆமா சிவஸ்ரீ, நான் சின்ன வயசுல தொலைச்சப்ப அவ ரொம்ப குட்டி குழந்தை. இப்ப எப்படி இருப்பா, யாரு, எப்படி இருப்பா, என்ன மாதிரி இருப்பா, எனக்கு ஒண்ணுமே புரியல. அவளை எப்படா பாப்போன்னு இருக்கு சிவஸ்ரீ. குருஜி இப்பவே ஃபோன் பண்ணி வர சொன்னாரு, யாருன்னு கூட சொல்லல. ஆ உன்னையும் கூட்டிட்டு வர சொன்னாரு. உனக்கும் ஏதோ நிறைய உண்மைகள் தெரிய வேண்டியதா இருக்காமே. உனக்கும் ஏதோ நிறைய உண்மைகள் தெரிய வேண்டியதா இருக்காமே, அதனால தான் உன்னையும் கூட்டிட்டு வர சொன்னாரு. நான் எதுக்கு சிவானி அக்கா? என்ன உண்மைகள்?
அதெல்லாம் என்கிட்டயுமே எதுவுமே சொல்லலை. நேரில் வாங்க, அப்பதான் நான் சொல்லுவேன் அப்படின்றாரு. சரி வா, சீக்கிரம் கிளம்பலாம். ம் சரிங்க சிவானிக்கா, வாங்க போகலாம்.
யாரு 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 யாரு? நீயா? நீயா நீயா? விடு விடு என்ன, விடு விடு விடு. ஆ!
பெரியப்பா, பெரியப்பா, அம்மா, பெரியம்மா, அண்ணா, எல்லாரும் வாங்க. அம்மா, அம்மா, எல்லாரும் இங்க கொஞ்சம் சீக்கிரம் வாங்க, வாங்க, எல்லாரும் வாங்க.